வணக்கம் நேயர்களே, குருஸ்தலம் ஜோதிட நிலையம், ஜோதிடர் விகிநாராயணன். இன்னைக்கு நம்ம ஒரு முக்கியமான ஜாதகத்தை பற்றி ஆராய்ச்சி பண்ண உள்ளோம். அது மிக பிரபலமான ஒருவருடைய ஜாதகம். இளைய தளபதி என்று ரசிகர்களால் வர்ணிக்கக்கூடிய நடிகர் விஜய் அவர்களுடைய ஜாதகம். பல இளைஞர்களை கொள்ளை கொண்ட அன்பு தலைவர் தளபதி, தாய்மார்களுடைய இதயத்தில் வாழ்ந்து கொண்டிருப்பவர் என்றெல்லாம் வர்ணிக்கக்கூடிய அளவிற்கு இன்று பிரபலமாக இருக்கக்கூடியவர் வசூல் சக்கரவர்த்தி. இப்படி அவரை இன்றைக்கி தமிழக மக்கள் கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட இந்த தருணத்தில் அவர் அரசியல் பிரவேசம் செய்திருக்கிறார். இவருடைய இந்த அரசியல் பிரவேசமானது வருங்காலத்தில் அவரை முதல்வர் நாற்காலியில் உட்கார வைக்குமா, முதலமைச்சர் பதவியை கொடுக்குமா? இந்த நடிப்பு துறைக்கு அவர் வந்த அளவிற்கு வரவேற்பு கிடைத்த அளவிற்கு நடிப்பு துறையிலும் கிடைக்குமா? மக்கள் எந்த அளவிற்கு வரவேற்பு கொடுப்பார்கள் என்று பார்ப்போம். ஜாதக அடிப்படையில் ஆராய்ந்து அந்த ஜாதகத்தில் என்ன பலன் வருகிறதோ அந்த பலனை சொல்ல இருக்கின்றேன். இதை யாரையும் கூட்டியோ குறைத்தோ கூறுவதற்கு அல்ல. ஒரு பாரதத்தில் ஒரு கதை உண்டு. சகாதேவர் ஜோதிட சக்கரவர்த்தி, தேவர்களுடைய ஜாதகத்தை கணிக்கக்கூடியவர். அப்பேற்பட்ட சகாதேவர் கடைசி காலத்தில் கேட்பார் கண்ணனிடம், கண்ணா, எல்லோருடைய ஜாதகத்தையும் ஆராய்ந்த நான் எனது சகோதரன்தான் கர்ணன் என்று நான் கணிக்க தவறியது ஏன் என்று கண்ணனிடம் கேட்கும் பொழுது, எல்லாவற்றையும் நீனே கணித்து விட்டால் எனக்கு எங்கு இங்கு வேலை என்று கண்ணன் சிரித்து கொண்டே கேட்பார். அதுபோல ஜோதிட ரீதியான கணிப்புகள் ஓரளவிற்கு எங்களால் கணிக்க முடியும், மீதி ஆண்டவன் கையில். அதாவது விஜய் அவர்கள் பிறந்த தினம் 22 ஜூன் 1974, சனிக்கிழமை, கன்னி லக்கணம், கடகராசி, பூச நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறார்.
இவருடைய ஜாதகத்தில் தற்சமயம் நடந்து கொண்டிருக்கக்கூடிய தசாபுத்திகள் பார்த்திங்கன்னா சுக்கிர திசை, சுக்கிர திசை நடந்துகிட்டு இருக்குது. இந்த சுக்கிர திசையில் குரு புத்தி நடந்து கொண்டிருக்குது. சுக்கிர திசையில் குரு புத்தி. இந்த சுக்கிர திசையானது சினிமாவிற்கு மிகவும் உகந்த ஒரு திசா புத்தி என்று சொல்லக்கூடிய அளவிற்கு ஒரு அருமையான ஒரு புத்தி. இந்த திசா புத்தி இவருக்கு எப்போ ஆரம்பிச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா 2013. இந்த 2013க்கு பிறகுதான் விஜயினுடைய அந்த பேட்டர்ன், அந்த விஜயினுடைய அந்த காலகட்ட நிகழ்வுகள் பார்த்திங்கன்னா ஒரு லெவலுக்கு மேலே போக ஆரம்பிச்சுது. அதுக்கு முன்னாடி அவர் வளர்ந்துக்கிட்டு தான் வந்தார். இருந்தாலும் அந்த 2013க்கு பிறகு அவருடைய அந்த வளர்ச்சியை பார்த்திங்கன்னா ரஜினி சாருக்கு இணையாக பேசப்பட்டு வரக்கூடிய ஒரு அமைப்பு உருவாகிட்டு வந்திருக்குது. இன்று அரசியலிலும் அவர் இணையாக பேசப்பட்டு வருகிறார். இந்த அரசியல் களம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பொழுதுமே அரசியல் நுழைவதற்கு சூரியன் கிரகம் மிக மிக அவசியம், அவசியம், அவசியம். ஆளுமைக்கு உகந்த கிரகம் சூரியனாக கருதப்படுகிறது. சூரியன்தான் அரசு, அரசன், ஆளுமை, அதிகாரம் அனைத்திற்கும் உட்பட்ட கிரகம். இந்த சூரியனானவர் விஜய் அவர்களுடைய ஜாதகத்தில் 10ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். 10ஆம் இடம் என்பது பதவி, வேலை, அது மட்டுமில்லாமல் தொழில், சுய தொழில் அனைத்தையும் கொடுக்கக்கூடியது தான். ஆகையால் தான் அவருக்கு இந்த அரசியலில் நுழையக்கூடிய ஆசையை விதைத்திருக்கிறார். அப்போ இந்த அரசியலில் நுழையக்கூடிய ஆசையை விதைத்திருக்கக்கூடிய இந்த சூரியனாகப்பட்டவர் 10ஆம் இடத்தில் அமர்ந்திருப்பது ஒரு சிறப்பு தான். சூரியன் புதன் இணைந்து புத ஆதித்ய யோகத்தையும் கொடுக்கிறார். புதன் என்பவர் கலைகளுக்கு அதிபதி. அந்த புதன் ஆட்சி பெற்று சொந்த வீட்டிலேயே அமர்ந்திருக்கிறார் மிதுனத்தில். ஆகையால் தான் அவர் சினிமா உலகில் ஜொலிக்க முடிந்தது. லக்னத்திற்கு 2ஆம் அதிபதி 10இல் ஆட்சி பெற்று, லக்னத்துக்கு சுக்கிரன் 2க்குரியவர் ஆட்சி பெற்று 9இல் பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். அந்த 2க்குரிய சுக்கிரன் 9இல் ஆட்சி பெற்று பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்திருந்ததால் தந்தையின் மூலியமாக சினிமாவிற்கு வந்து பிரபலியமானார். 9ஆம் இடம் என்பது தந்தையை குறிக்கக்கூடியது. அப்போ அந்த தந்தையின் மூலியமாக சினிமாவிற்கு நுழைந்து பிரபலியமானார்.
அப்போ அந்த சூரியன் என்பவர் இவருடைய ஜாதகத்தில் லக்கணத்திற்கு 12க்கு உரியவர். அவர் 10ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். இதில் கூர்ந்து கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்னவென்றால், சூரியன் அமர்ந்திருக்கக்கூடிய நட்சத்திரமானது இங்குதான் மிக உன்னிப்பாக கவனிக்கப்பட வேண்டும். திருவாதிரை நட்சத்திரம் இது மிகவும் பலகீனமானது. சூரியன் எப்பொழுதுமே ராகுச்சாரம் வாங்கக்கூடாது. அப்படி ராகுச்சாரம் வாங்கும் பொழுது முக்கியமான காலகட்டங்களில் காலை வாரிவிட்டு விடுவார். அப்போ இந்த அரசியல் பிரவேசமானது இவருக்கு ஆரம்பிப்பதற்கு காரணமாக, ஆசையை தூண்டி விடுவதற்கு காரணமாக அமைவாரே ஒழிய அரசியல் நுழைந்து வெற்றியை கொடுப்பதற்கு காரணமாக அமைவாரா என்பது கேள்விக்குறியே. பதவியை பிடிப்பதற்கு, பதவியில் அமர்வதற்கு அங்கு சூரியன் மிக முக்கியம், செவ்வாய் முக்கியம், தைரியம், ஆளுமை, இது எல்லாமே முக்கியம். இவருக்கு செவ்வாயும் நீச்சமாகிறது. நீச்ச பங்கமாக இருந்தாலும் அங்கே நீச்சமாகிறார். பலகீனம் பலகீனம் தானே. அப்போ அங்கே சூரியன் வந்து திருவாதிரை நட்சத்திரத்தில் அமர்வதால் அங்கே சூரியனுக்கு பலம் குறைஞ்சிடுது ஆட்டோமேட்டிக்காக. இப்போது தற்காலிக முதல்வருடைய ஜாதகத்தில் இரண்டையும் கம்பேர் பண்ணி பேசுகிறேன்னு நினைக்க வேண்டாம். தற்காலிக முதல்வருடைய ஜாதகத்தை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவர் தந்தையாரை சார்ந்தே இருந்து கொண்டிருந்தார். தந்தையாரிடம் எந்த கான்ட்ரவர்சியுமே கிடையாது. அந்த மேயர் பதவி, கவுன்சிலராக இருந்து அப்படி படிப்படியாக தந்தையை ஒட்டியே வாழ்ந்து வாழ்ந்து வந்து கொண்டிருந்தார். ஆனால் நாமளே பார்த்துக்கிட்டு இருக்கிறோம், தந்தைக்கும் இவருக்கும் இடையே கருத்து வேறுபாடுகளையும் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த தந்தைக்கும் இவருக்கும் இடையே கருத்து வேறுபாடுகள் வர்றதுக்கான வதந்திகளை கொண்டு வர்றதே அங்கே ராகுச்சாரம் வாங்கினதுனால தான். சில உண்மைகளை நம்ம ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும், உண்மைகளை பேசி தான் ஆகணும். அப்போது தந்தைக்கும் இவருக்குமான கருத்து வேறுபாடுகளுக்கு அமைவது இந்த சூரியன் ராகுச்சாரத்தில் அமர்ந்தது தான். அது மட்டுமல்லாது இந்த சூரியன் ராகுச்சாரத்தில் அமர்வதால் இவருக்கு அரசியல் பலகீனமும் கொடுப்பதும் அதுதான். அரசியலுக்கு காரணமும் சூரியன் தான், தந்தைக்கு காரணமும் சூரியன் தான். கூர்ந்து கவனிக்கணும். தந்தைக்கு காரணமும் சூரியன் தான். அப்போ ஒருவேளை தந்தையினுடைய அனுமதியோடு தந்தையை இணைத்து கொண்டு, தந்தையோடு கைகோர்த்து கொண்டு, தந்தை சொல்லும் இடத்துக்கு சென்று தந்தை சொல்லும் கட்சியோடு சேர்ந்து கொண்டால் ஒருவேளை ஒரு 50% வாய்ப்பு இருக்குது. அது அவர் ஜாதகத்தை பொறுத்து, யார் தந்தையோட ஜாதகத்தை பொறுத்து தான். அப்போ இவருடைய ஜாதக நிலை எந்த அளவிற்கு செல்லுபடியாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வரக்கூடிய 2033 வரைக்குமே இவருக்கு சுக்கிரதசை தான் இருக்குது. சினிமாவில் ஜொலிக்கக்கூடிய அந்த பவர், சினிமாவில் இன்னும் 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 மேல் மேல் மேலே போகக்கூடிய ஒரு வாய்ப்பு 2033 வரைக்கும் சும்மா வெல்லாக போயிட்டுருக்கலாம். சும்மா வேர்ல்டு லெவலில் ஃபேமஸ் ஆகலாம், நிறைய அவார்ட்ஸ் வாங்கலாம். விஜய் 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 விஜய்னா உலகம் ஃபுல்லாக தெரியக்கூடிய அளவுக்கு சினிமாவில் ஜொலிக்கலாம் 2033 வரையிலும். அதன் பிறகு சினிமாவிலும் அவர் அந்த பயணங்கள் பெருசாக போக முடியாது. அப்போ 2033ஓட சினிமாவினுடைய பயணமும் முடிவடையுது. சினிமாவிலையும் ஒரு ஸ்பீடு குறையுது. இந்த அரசியலுடைய தாக்கம் எது வரைக்கும் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிர திசையில் குரு புத்தியானது 2026 மூணாவது மாதம் வரைக்கும் இருக்குது. 2026 மூணாவது மாதம் வரைக்கும் இவருக்கு இருக்குது. அதாவது அடுத்த தேர்தலை ஒட்டுனாப்பில் வருது. வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலை ஒட்டுனாப்பிலேயே இவருக்கு வருது. அந்த சட்டமன்ற தேர்தலை ஒட்டுனாப்பில் அதுக்கு இடையிலேயே இவருக்கு நிறைய துரோகங்கள் நடக்கும். உடன் இருப்பவர்கள், கூட இருப்பவர்கள், எதிர்படுபவர்கள், ரொம்ப நம்பிக்கையானவர்கள், இவர் எதிர்பார்க்காத பல துரோகங்களை சந்திப்பார். சினிமா கதையில் கூட பாத்திராத சில துரோகங்களை அப்படியே சந்திப்பார். இந்த துரோகங்கள்லாம் இருக்கத்தான் செய்யும் அப்படிங்கிறது அவருக்கு தெரியும், விஜய்க்கு தெரியும். தெரிஞ்சிருந்தாலும் அதை நேரடியாக சந்திக்கும் பொழுது பல மன உளைச்சலுக்கு ஆளாக வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் ஏற்படும். இதன் மூலியமாக ரஜினிகாந்த் எடுத்த முடிவை இவர் எடுத்தாலும் ஆச்சரியப்படுவதற்கான வாய்ப்பில்லை, பின்வாங்குவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. நான் அரசியலுக்கு வரல, வேண்டாம், என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்கிறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. அப்படி இல்லைன்னா வேறோட கட்சிகளோட கூட்டணி வச்சுக்கிட்டு அதில் நான் தொடர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஆனால் கூட்டணியும் இவருக்கு சரிப்பட்டு வராது. உபய லக்கணங்களுக்கு கூட்டணி கூட்டு சேர்ந்து செய்வது செட்டாகாது. இவர் கன்னி லக்கணம், உபய லக்கணம். உபய லக்கணங்களுக்கு கூட்டணியாக சேர்ந்து பயணிப்பது செட்டாகாது, கூடாது. அதுலேயும் பல கசப்பான அனுபவங்களை இவர் சேர்த்துக்குவார். இவருக்கு ஓரளவுக்கு கூட்டணிக்கு செட் ஆகக்கூடிய கட்சின்னு பார்த்தீங்கன்னா அது பாரதிய ஜனதா மட்டும்தான். ஏன்னா ஏழாம் வீடு குரு வீடு, ஏழாம் அதிபதி குரு சொந்த காலில் நிற்கிறாரு. அங்கே பாரதிய ஜனதா கூட போகும்போது மட்டும்தான் இவரை பாதிக்காது. வேற எங்கே போனாலும் இவருக்கு பிரச்சனை வரும்.
அப்படி இருக்கக்கூடிய ஒரு ப்ராப்ளம் சூழ்நிலைகள்லாம் இருக்கும் பொழுது இவருடைய ஜாதகத்தை தொடர்ந்து ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும் பொழுது அரசியல் பெரிய அளவுக்கு இவருக்கு கை கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இல்லை. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் விஜயினுடைய அரசியல் பயணம் வரவேற்கத்தக்கது, தமிழ்நாட்டுக்கு தேவையானது. விரும்புகிறோம் இந்த மாதிரி புது புது ஆட்கள் அரசியலுக்கு வரணும், தமிழகத்துக்கு ஒரு விடிவு காலம் கிடைக்கணும். இந்த மாதிரி ரெண்டு கட்சிகளுக்கு இடையில மக்கள் மாட்டிக்கிட்டு முழிச்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளில் புதுசாக இந்த மாதிரி யாராவது வந்து மக்களுக்கு ஒரு விடுதலை கொடுத்துட மாட்டாங்களான்னு ஒரு ஏக்கம் இருக்குது, தமிழக மக்கள்கிட்ட இருக்குது, எல்லாருக்கும் இருக்குது. அமைய மாட்டேங்குதே, சூழ்நிலைகள் அமைய மாட்டேங்குதே. இன்றைக்கி உட்கார்ந்து ஆராய்ச்சி பண்ணி பார்த்தேன், இவர் ஜாதகமாவது கை கொடுத்துறாதான்னு தான் பார்த்தேன். வாய்ப்பு வர மாட்டேங்குதே, வாய்ப்பு வர மாட்டேங்குதே, என்ன பண்ணுறது? சூழ்நிலைகள் அப்படி தான் இருக்குது. சரி, ஆண்டவன் சித்தம். விஜய் ரசிகர்கள் இறைவனை வேண்டிக் கொள்ள வேண்டும். இறைவன் அவருக்கு மக்களை ஆளக்கூடிய பலத்தை கொடுக்க வேண்டும். மக்கள் மனதில் இடம் பிடிக்க வேண்டும். அவர் ஆசையை நிறைவேற்றக்கூடிய ஆற்றலை ரசிகர்கள் கொடுக்க வேண்டும், இறைவன் கொடுக்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு இந்த என்னுடைய சுய ஆராய்ச்சி அனுபவத்தை பகிர்ந்து கொண்டேன். என்னுடைய வெறுப்பு வெறுப்பு எதுவுமே கிடையாது. இதில் உள்ளதை உள்ளபடி சொல்லியிருக்கிறேன். இதை பொறுமையோடு கேட்டமைக்கு நன்றி. ஐயா உண்டு.